இருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்குறது வந்து மூலாதார புள்ளிகள் ஏழையும் நூற்றி எட்டு வர்ம புள்ளிகள் எப்படி வேலை செய்யுது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். நம்ம மனித சூட்சும உடல், அதன் பாகங்கள் சக்கரங்கள்னு சொல்லலாம், அக்குபஞ்சர் புள்ளிகள்னு சொல்லலாம், நாடிகள்னு சொல்லலாம். இவையெல்லாம் சூட்சும ரகசியங்கள். இந்த எல்லா உயிர்களும் பிராணசக்தியை சக்கரங்கள் வழியாக உள்ளிழுத்து உபயோகப்படுத்திவிட்டு பின்பு சக்தியாக வெளியேற்றுகிறது. இது சிவசக்தி மையம் அப்படின்னு சொல்லிட்டு யோகத்தில் சொல்லுவாங்க. ஹீலிங் கலை என்பது ஸ்பிரிச்சுவல், மானசீன சிகிச்சை, தெய்வீக சிகிச்சை, கலர் தெரபி, கிறிஸ்டல் தெரபி, பாடம் போடுறது, மந்திர ஜபம் பண்ணுறது, தாயத்து கட்டுறது எல்லாமே ஒரு சில வடிவங்கள் கொண்டது. ஒவ்வொரு நாட்டில் ஒவ்வொரு மாதிரி இந்த ஹீலிங் பண்ணுறாங்க. இந்த ஹீலிங்கில் முக்கியமாக இருக்கிறது சூட்சும உடல், ஆரா, சக்கரம், பிராணன், நோய் சக்தி இவைகள் தான். மேலும் நோய்கள் உருவாவதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், சக்கரங்களில் இயக்கத்தில் தடை ஏற்படும் பொழுது சக்தி தேக்கம் ஏற்பட்டு நோய் ஏற்படுகிறது. இது அக்குபஞ்சர், அக்குப்ரெஷர்லேயும் சொல்கிறாங்க. இந்த நோய் வந்து சாம்பல் நிறத்தில் இருக்கும் அல்லது கருப்பு நிறத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சக்கரங்கள் சமநிலை தரவி தவறுதலாக அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ இயக்கம் கொள்ளும் பொழுது கூட இந்த நோய்கள் ஏற்படுகிறது. இது சக்கரங்களை தான் பாதிக்குது. எதிர்மறை உணர்வுகள், கோபம், அதீத பயம், எரிச்சல், துக்கம், வருத்தம், சோகம், பழிவாங்கும் மனப்பான்மை போன்றவை நீண்ட நாட்களாக பழக்கம் மாறிவிடின் சக்கரங்களை பாதித்துவிடும். ஏழு சக்கரங்களை பாதிக்கும். இதே தான் வந்து வர்ம புள்ளிகளையும் இருக்கிறது. தவறான எண்ணங்கள், கருத்துக்கள், எதிர்மறை எண்ணங்கள், நீண்ட நாட்களாக மனம் உடலில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், இது மட்டும் இல்லாமல் பாசிட்டிவ் எனர்ஜியான பிராணசக்தி, தெய்வீக சக்தி போன்றவற்றை வளப்படுத்துவதற்காக உள்ளது போல நெகட்டிவ் சக்தியும் நோய் சக்திகள் உருவாக்குறதுக்கான இந்த சக்திகள். இது சக்கரங்களில் உள்ள ஓட்டைகள், கிழிஞ்சல்கள் வழியாக உள்ள நுழைந்து மனநோய் மற்றும் உடல் நோய் இதை உருவாக்குது. யோக நூல்கள் வந்து முற்பிறவி பதிவுகள் அப்படின்னு சொல்லிட்டு தீவினை பயன்கள் இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. கிரகத்தினுடைய ஆதிக்கங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இது தவிர பொதுவான நோய் காரணங்கள் என்ன அப்படின்னு சொன்னால், தவறான உணவு பழக்க வழக்கங்கள், உடல் உழைப்பு இன்மை, தூக்கமின்மை, ஊட்டச்சத்து குறைவு, கிருமி தொற்றுதல், அடிபடுறது, விபத்து ஏற்படுறது, அசுத்தமான நீர், அசுத்தமான காற்று, போதிய சூரிய வெளிச்சம் இல்லாத இடத்துல வசிக்கிறது, இவையெல்லாம் வந்து நம்மளுடைய உடம்புனுடைய சக்கரங்களை இயக்க விடாமல் திடக்கழிவுகளாகவோ பிராண சக்திகளை வழியாகவோ கழிவுகளாக தேங்கி இருக்கிறது தான் இந்த கழிவு தேக்கம் அப்படின்றது தான் வியாதி. நம்ம நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் அப்படின்றது தான் சிகிச்சை. பொதுவாக மன உடல் சக்தி பருவுடல் இவை ஒன்றுக்கொன்று தொடர்புடையது தான். மனசும் உடலும் தொடர்புடையது ஆங்கில மருத்துவமும் சொல்லுது. மன உடல் பாதிப்பால் உடல் நோய் வரலாம், சக்தி உடல் பாதிப்பால் உடலில் நோய் வரலாம், பரு உடல் பாதிப்பால் மற்ற இரண்டு உடலுக்கும் நோய் வரலாம். அதாவது சூட்சும உடல் உடல் இவை ரெண்டுக்கும் இடையே நெருங்கிய தொடர்பு இருக்குது அப்படின்றது தான் இது சொல்லுது. இதில் இந்த சூட்சும உடல் அப்படின்றது ஆராசக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒளிவட்டம், உடலை சுற்றி இருக்கக்கூடிய ஒளிவட்டம் அப்படின்னு பேர். பெரிய பெரிய ஞானிகளுக்கு ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் கூட இருக்கும். பண்டைய ஞானிகள் நம்ம உடலை சுற்றி குறிப்பிட்ட தொலைவிற்கு ஒரு ஒளிவட்டம் கதிர்வீச்சு இருப்பதை வந்து கணக்கிட்டிருக்கிறாங்க. ஆங்கிலத்தில் அது ஆரா என்று அப்படி அழைக்கிறாங்க. ரிஷிகளின் கூற்றுப்படி மனிதனுக்கு மொத்தம் ஐந்து உடல்கள் இருக்குது அப்படின்னா, பருவுடல் அல்லது ஸ்தூல உடல், ஃபிசிக்கல் பாடி, அன்னமய கோஷம் அப்படின்னு கண்ணுக்கு தெரிவது எலும்பு, தசை, ரத்தம், தோல் இவற்றை நம்ம பருவுடல், இந்த ஃபிசிக்கல் பாடி அப்படின்றோம். பிராண உடல் அப்படின்றது வந்து இது வந்து சூட்சும உடல். இது பருவுடலை ஒட்டி ஏறத்தாழ நாலு அல்லது அஞ்சு அங்குலம் அளவுக்கு வெளியே தட்டுப்படும். இது பருவுடல் தோற்றத்தை ஒத்துள்ளது. இதனால் இதை ஜட உடல், இரட்டை பிறவி என்று கூட அழைக்கிறார்கள். இது தூய்மையாக உள்ள போது சூட்ச சூட்சும திருஷ்டி மஞ்சள் நிறத்தில் தெரியும். இதில் உள்ள ஆரோக்கிய கதிர்கள் உடலில் கிருமிகள், கழிவுகள், நச்சுகள், சீதோசன பாதிப்புகள் இவற்றிலிருந்து பாதுகாக்கிறது. நம்முடைய உடலில் தான் சக்கரங்கள், அக்குபஞ்சர், வர்ம புள்ளிகள், நாடிகள், மெஸ் மெஸ்மரியன் இதெல்லாம் இருக்குது. இதனுடைய தான் உயிர் சக்திகள், பிராணசக்தி ஊடுருவி பாய்கிறது. பிராண ஓட்டம் அப்படின்றது வந்து பிராணன் அப்படின்றது மூச்சை வந்து உள்ளே எடுக்கிறது. இது நாடிகள், அக்குபஞ்சர் இவற்றின் தடைப்பட்டு தேங்கும் பொழுது நோய் உருவாகிறது. இங்கு தடைகள் நீக்கி சக்தி தேக்கத்தையும் சக்தி பற்றாக்குறையும் சரி செய்து சக்கரங்கள் மற்றும் அக்குபஞ்சர் புள்ளிகளை ஆரோக்கியமாக இயக்க செய்வதே பிராண சிகிச்சை. அக்குபஞ்சர், ரெய்கி, ஹீலிங் கலைகள், பிராணிக் ஹீலிங் அப்படின்னு சொல்லிட்டு அடிப்படை பேசிக் கலை இது. பிராண உடலுக்கு அடுத்து ஆறாவின் வெளிப்புறம் காணப்படுவது உணர்வு உடல். மரணத்துக்கு பின் ஆன்மா ஜட உடலை விட்டுவிட்டு உணர்வு உடலுக்கு தன்னை மாற்றிக்கொண்டு அங்கே உயிர் வாழ்கிறது. இந்த உணர்வு உடலானது நம்முடைய சராசரி உணர்வுகளான கோபம், வருத்தம், எரிச்சல், பயம், அன்பு, மகிழ்ச்சி போன்ற உணர்வுகளை உள்ளடக்கியது. இந்த உணர்வு உடல் நன்கு வேலை செய்வதால் தான் நம்மால் பல்வேறு விதமான உணர்வுகளை அனுபவிக்க முடிகிறது. மேலும் இந்த உணர்வு உடல் அப்படின்றது வந்து இந்த உடலை விட்டு போனால் கூட இந்த ஆவிகளானது இந்த எரிச்சல், பயம், கோபம், வருத்தம், அன்பு, மகிழ்ச்சிகளை வந்து மற்ற உடல்களை ஆட்சி செய்து செய்கிறதா நாம் வந்து கேள்விப்பட்டிருக்கிறோம், பார்த்துருக்குறோம் நேரில். இப்படிப்பட்ட மகா சக்தி வாய்ந்த ஹீலிங் கலை இது ஒரு விஞ்ஞான கலை. இதை வந்து அறிவியல் பூர்வமாக எல்லோருமே அனுபவித்து சொன்னது. இதை நீங்களும் கற்க வேண்டும். நீங்களும் வந்து முழு உடல் ஆரோக்கியம், மருந்தே இல்லாத மருத்துவராக மாற வேண்டும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.